அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்றாலே இரவு முழுக்க தூங்காமல் விழித்திருந்தால் இறைவனின் பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அதற்கான வரலாறுகள் சில உள்ளன. அந்த வரலாறை தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க மகா சிவராத்திரி உருவான வரலாறுக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து ஈச சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிவனின் அனுக்கிரகத்தை பெறலாம் என்கின்றது இந்து மதம். இந்த நாளில் சிறப்பு குறித்து திருவிளையாடற் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களில் குறிப்பிட்டதற்குள்ளது. மகா சிவராத்திரி தோன்றிய வரலாறு குறித்து நாம் இன்று முழுக்க முழுக்க பார்க்க போகின்றோம். முதலில் நாம் பார்க்க போவது நீலகந்தா. புராணங்களின்படி சமுத்திர மந்தன் என்று அழைக்கப்படும் பாற்கடலை வாசுகி என்ற பாம்பை கொண்டு தேவர்கள் கடந்த போது விஷம் கடலில் கலந்துவிட்டது. இது உலகம் முழுவதும் அழிக்கக்கூடும் என்று தேவர்கள் நம்பியதால் பயந்து போனார்கள். இதனையடுத்து அவர்கள் சிவபெருமானின் உதவியை நாடி அனைவரும் ஓடிப்போனார்கள். இந்த கொடிய விஷத்தை குடித்தார். ஆனால் அதை விழுங்குவதற்கு பதிலாக தொண்டையிலே வைத்திருந்தார். இதனால் சிவபெருமானின் தொண்டை நீளமாக மாறியது. இதன் காரணமாகவே அவர் நீல நிற தொண்டையானே நீல்கந்தா என்று அறியப்பட்டார். இந்த சம்பவம் நடைபெற்ற தினமே சிவராத்திரி என கொண்டாடப்படுவதாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக பிரம்மா விஷ்ணு சண்டை. தங்களுக்குள் யார் பெரியவர் என்று பிரம்மனும் விஷ்ணுவும் வாதிட்டனர். அந்த வாதத்திற்கு பதில் தேடி சிவபெருமானிடம் வந்தனர். அவர்கள் யார் பெரியவர்கள் என்பதை விளங்கிட சிவபெருமான் ஒரு யோசனை நடத்தினார். தனது தலையையும் தனது பாதத்தையும் யார் காண்கிறார்களோ அவர்கள்தான் பெரியவர்கள் என்று கூறினார். பூமிக்கும் ஜீவஜோதியமாய் எழுந்திருந்தார். அந்த சோதனையை ஏற்று வராக அவதாரம் எடுத்து சிவபெருமான் காலடியை காண விஷ்ணு பகவான் சென்றார். அன்னத்தின் வடிவத்தை பெற்று பிரம்மன் பறக்க ஆரம்பித்தார். வானம் முழுக்க எழும்பி இருவரும் வானமும் பூமியுமாக தேடினார்கள். ஆனால் சிவனின் தலையும் சிவனின் பாதமும் யாருமே கண்டுகொள்ளவில்லை. கடைசியில் விஷ்ணு தன்னால் கண்டுகொள்ள முடியவில்லை என்று வெளியில் வந்துவிட்டார். ஆனால் பிரம்மனோ அங்கிருந்து வந்திருந்த வரும் வழியில் தாளம்பூ அவர் தலையிலிருந்து விழுவதை கண்டார். தாளம்பூவே, நீ ஏன் கீழே விழுகின்றாய், எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மன் கேட்க, நான் சிவனின் தலைமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன், யுக யுகமாய் பயணித்து பூமியை அடையவில்லை என்று கூறியது. தான் சிவனின் தலைமுடியை கண்டதாக அவரிடம் சாட்சி கூறுமாறு பிரம்மன் வந்து நைசாக சொல்ல சொன்னார். தாளம்பூவோ அதற்கு ஒப்புக்கொண்டு அவ்வாறே சிவபெருமானின் உரைத்தது. பிரம்மனுக்காக தாளம்பூ பொய் கூறியதை கேட்ட சிவபெருமான் கோபமுற்று ஜோதி வடிவமாய் இருந்தார். அக்னி பிளம்பாய் மாறினார். இதனால் இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட பாலகர்கள் 8 பேரும் மற்றும் தேவர்களும் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக சிவபெருமானை வந்து தஞ்சமடைந்தனர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஒரு மலையாய் அடங்கி சிறிய ஜோதியாய் அதன் உச்சியில் தென்பட அனைவருமே வணங்கினர். அந்த நாளை மகா சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகின்றது.
அடுத்த கதை என்றால் சிவசக்தி. சிவன் மற்றும் சக்தியின் திருமணத்தின் புராண கதை மகா சிவராத்திரி பண்டிகை தொடர்பான மிக முக்கியமான புராண கதையிலும் ஒன்றாகும். சிவன் தனது தெய்வீக மனைவியான சக்தியுடன் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டதை கதை விரிவாக கூறப்படும். வில்வ இலைகளின் புராணம். சிவராத்திரி நாளில் ஒரு காட்டில் பல பறவைகளை கொன்ற வேட்டைக்காரன் ஒருவனை பசியுள்ள சிங்கம் ஒன்று துரத்தி சென்றது. சிங்கத்தின் தாக்குதலை தெரிந்த அந்த தன்னை காப்பாற்ற வேட்டைக்காரன் என்ன பண்ணானா, ஒரு மரத்தில் போய் ஏறி உட்காந்துட்டான். சிங்கமோ நீ எப்போ கீழே வருவ அப்படின்னு நினச்சிக்கிட்டு மரத்தடியில் படுத்து கொண்டது. இவனோ பயந்து கொண்டு, ஐயோ நாம் தூங்கிவிட்டால் கீழே விழுந்துருவோமே, சிங்கம் வந்து நம்மளை சாப்பிட்ருமே அப்படின்பதற்காக மேலே இருந்து ஒவ்வொரு இலையாக ஒவ்வொரு கிளையாக வந்து பறித்து கொண்டு கீழே போட்டுக்கிட்டே இருந்தான், தான் தூங்கக்கூடாது என்பதற்காக. இதனால் கீழே இருந்த சிவலிங்கம் மேலே பட்டது. இதனால் சிவன் பரவசப்பட்டு அங்கிருந்து வெளியில் வந்தார். வெளியில் வந்தவுடன், இத்தனை பாவம் நீ பண்ண, நீ இன்று இரவு முழுக்க நீ தூங்காமல் இந்த வில்வ இலையின் இருந்து எனக்கு இலை போட்டதனால இன்னையிலிருந்து நீ புண்ணியம் பெறுவாய் என்று கூறியது. இதுவே சிவராத்திரியின் இரவு பகலாக தூங்காமல் இருப்பதற்காக முக்கியமான ஒன்றாகும். இந்த கதையால் சிவராத்திரியின் வில்வ இலைகளுடன் சிவனை வழிபடுவதன் முக்கியத்துவத்தையும் வழிவகுக்கின்றது. அடுத்ததாக சிவலிங்க புராண கதை. சிவலிங்கத்தின் புராண கதை மகா சிவராத்திரியின் ஆழமான தொடர்புடையது. மகா சிவராத்திரி நாளில்தான் முதன் முதலில் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினான் என்று நம்பப்படுகின்றது. அப்போதிலிருந்து அந்த சிவனானது உருவான நாளன்று புனித நாளாக கருதப்படுகின்றது மற்றும் சிவாவின் மகத்தான இரவு மகா சிவராத்திரி என்றும் கொண்டாடப்படுகின்றது. இந்நாளை கொண்டாட சிவபெருமானின் பக்தர்கள் பகலில் விரதம் இருந்து இரவு முழுவதும் இறைவனை வணங்குகிறார்கள். சிவராத்திரியில் சிவபெருமானை வணங்குவது ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருகின்றது என்று கூறப்படுகின்றது. எனவே இன்று இரவு சிவனுக்கு பால், திருமஞ்சனம், இளநீர் உள்ளிட்ட அபிஷேகங்களை நடைபெறுவதும் நான்கு கால்களுக்கு பூஜை செய்வது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது இன்று வரைக்கும். இதுவே சிவராத்திரி உருவான மிகப்பெரிய. இதுவே கிராமத்தில் ஜிவன்ஸ் என்று சொல்வார்கள். சிவன்ஸ் என்றால் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். ஆனால் கிராமத்தில் சிவன்ஸ் என்று கொண்டாடி சுண்டல், பொரிகடலை இது போன்று பலவிதமாக கொண்டாடி மகிழ்ந்து வருகிறார்கள். இதுவே இது நாளாக நாளாக வெளி தோற்றத்தில் இது சிவராத்திரி என்று மக்கள் முன் தெரிய வந்தது. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.